அந்த கேம்ல பார்த்த அந்த குழந்தை இன்னைக்கு வந்து ஒரு பெரிய பொண்ணா நம்ம முன்னாடி வந்து இந்த படத்துல நடிச்சிருக்காங்க. ஸோ யுவினா அவர்களை பேசுமாறு நான் மேடை அழைக்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இங்கே வந்திருக்கிற ப்ரெஸ், மீடியா எல்லாரும் ரொம்ப நன்றி வந்ததுக்கு. நீங்கள் என்னை சின்ன குழந்தையா மூவிஸில் பார்த்துருப்பீங்க. அண்ட் இப்போது I think ஒரு காலேஜ் கேர்ள் ரோலில் நான் இந்த படத்தில் பண்ணியிருக்கேன். இப்போது வளர்கிறப்போ ஃபார் ஈச் ஏஜ் அதுக்கேற்ற மாதிரியான ரோல்ஸ் பண்ணிகிட்டே இருக்கும்போது I got this opportunity to do the right film and I think அது ரொம்ப ரைட்டாக அமைஞ்சிருக்குன்னு நம்புகிறேன். உங்கள் எல்லாருக்கும் என்னோடய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் அண்ட் அந்த படத்தில் பண்ணியிருக்க ஆக்டிங் எல்லாம் பிடிக்கும்னு நம்புகிறேன். Thank you so much for coming. என்னோட director sir, thank you for giving me this opportunity. Cameraman sir and our producer sir, Natty sir, thank you so much. Yeah, thank you.
கதாநாயகி யுவானா கிட்ட ஒரு கேள்வி, அவர்கிட்ட கொடுங்க. கதாநாயகி ஹீரோயின்
Yuvina.
Yuvina. Very good Yuvina, all the பெஸ்ட்மா.
சொல்லுங்க. Thank you.
அப்புறம் இப்போது ஃபஸ்ட்டு இன்ட்ரடியூஸ் ஆகிறீங்க, சின்ன குழந்தையா இருந்து இப்போது ஒரு கதாநாயகியாக இன்ட்ரடியூஸ் ஆகிறீங்க. வாழ்த்துக்கள். நீங்கள் இதை பற்றி ஏதாவது அஜித் சார்கிட்ட பேசுனீங்களா? அஜித் சார் ஏதாவது வாழ்த்துக்கிட்ட கேட்டிங்களா? போய் பார்ப்பீங்களா? அது அஜித் சாரோட நடித்ததை பற்றி ஒரு வார்த்தை கூட நீங்கள் பேசலை, அவருக்கு ஒரு thanks கூட சொல்லலை. அதை பற்றி ஏதாவது கொஞ்சம் சொல்லுங்கள்.
மேடையில் பேசுகிறப்போ ஆப்வியஸ்லி கொஞ்சம் நர்வஸாக இருக்கும். ஸோ நான் நிறைய விஷயங்கள் சொல்ல அப்படி பார்த்தா இப்போ சொல்கிறேன். இது வரைக்கும் நீங்கள் எல்லாரும் எனக்கு கொடுத்த அன்பும் ஆதரவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இனிமே நான் பண்ண போகிற படங்களுக்கும் நீங்கள் இதே மாதிரியான லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பீங்கன்னு நம்புகிறேன். கண்டிப்பாக நீங்கள் கேட்ட கொஷின் வந்து அஜித் சாரோட ஒரு மூவியில் ஆக்ட் பண்ணதுனால இவ்வளோ பேர் என்னை ரெக்கக்னைஸ் பண்ணுறாங்க அண்ட் அந்த ரோலுக்கு அவ்வளோ அன்பு கிடச்சிருக்கு. அதுக்கு I'm forever grateful. And கண்டிப்பாக அஜித் சாரோட பேச மறுபடியும் வாய்ப்பு கிடைச்சா I would talk. நம்ம அவங்க எவ்வளோ பிஸியான பீப்புள் இல்லையா, அது இன்னும் அவங்களுக்கு கால் பண்ணி பேசுகிற இடத்துல நமக்கு இல்லை. So yeah, thank you.
Rajini sir கூட மீனா வந்து குழந்தை நட்சத்திரமாக நடித்தாங்க. பிற்காலத்தில் ரொம்ப வருஷம் கழிச்சு அவங்களே வந்து அவர் கூட ஹீரோயினாக நடித்தாங்க. அந்த மாதிரி பிற்காலத்தில் அஜித் சார் கூட உங்களுக்கு ஹீரோயின் நடிக்க வாய்ப்பு இருந்தால் நடிப்பீங்களா? இல்லை எனக்கு வந்து அவர் வேற மாதிரி பார்த்துருக்குன்னு நடிக்காம வேண்டாம்னு சொல்லுவீங்களா?
எனக்கு தெரிஞ்சு இப்போது காலம் ரொம்ப மாறிடுச்சு இல்லையா? நீங்கள் சொல்கிறது மேபி பல வருஷம் முன்னாடி மாதிரி தோணுது. ஸோ அப்போது நீங்கள் வந்து நிறைய பேர் இருக்க மாட்டாங்க அண்ட் அந்த கேரக்டருக்கு அவங்க ஏற்றவங்களா இருக்காங்கன்னா கண்டிப்பாக அவங்க பண்ணியிருப்பாங்க. பட் இப்போது I don't think so அந்த மாதிரியான ஒரு mind settle. And even if we do something like that, I don't think மக்கள் அதை ஏற்றுப்பாங்க and that doesn't seem very right as well. So yeah.
இந்த ஜென்ரேஷனுக்கான ஒரு எனக்கு தோணல. யா.
சார், நட்டி சார், நீங்கள் நான் பார்த்தேன் அந்த பொண்ணு யுவானாவா, அவங்கள அந்த பக்கம் தள்ளிட்டு ஹீரோயின் இந்த பக்கம் கூப்பிட்டீங்க.
சொல்லுங்கள் சார்.
நான் கூட என்னமோ ஏதோ நினச்சேன். அப்புறம் தான் அவங்க ஒரு நல்ல ஃபேமிலி, பெரிய பாராளுமன்றத்துக்கெல்லாம் புல்லட் ப்ரூஃப்லாம் பண்ணாங்க ஏஐடின்னு அந்த மரியாதை.
அதாவது ரொம்ப ரெஸ்பெக்ட்ஃபுல் ஃபேமிலியிலேருந்து வந்திருக்காங்க அவங்க. அந்த அந்த அப்படி ஒரு எண்ணமே இல்லாமல் வந்து நம்ம சொன்னதெல்லாம் செஞ்சாங்க. மேடம் நீங்கள் வந்து நீங்கள் நில்லுங்க, மேடம் நீங்கள் அங்கேருந்து ஓடி வாங்க, இதெல்லாம் சொல்லும்போது என்ன எதுக்காக சொல்கிறாங்கன்னு எந்த ஒரு கேள்வியும் கேட்காம, அதே மாதிரி எனக்கு இன்ன வேணும், இன்ன இருந்தால் தான் உள்ள செட்டுக்குள்ளே வருவேன், இல்லைன்னா வரமாட்டேன். நிறைய பேர் இருக்காங்க அந்த மாதிரி எதிர்பார்க்குறது. ஆனால் இவங்ககிட்ட அப்படி எந்த எதுவுமே கிடையாது. அதனால தான் அவங்க ஃபாதர் வந்து இன்றைக்கி வந்து நேஷனல் லெவலில் போராட்டப்பட வேண்டிய ஒரு மனிதர்கள் அவர் ஒருத்தர்.
நட்டி சார்.
சொல்லுங்கள்.
கேப்டனுக்கு அப்புறம் அதிகமாக காக்கி சட்டை போட்டது நீங்கள் தானே நினைக்கிறீங்களா? அது ரைட்டு, அது ரைட்.
ரொம்ப நன்றி. அப்படி இருந்தா இல்லை, அப்படி இல்லை,
ஸ்கிரிப்ட் எழுதும் போதே அது போலீஸு கெட்டவனாக இருந்தாலும் சரி, நல்லவனா ஹீரோவாக இருந்தாலும் சரி, நட்டின்னு எழுதிடுறாங்களோ?
அப்படிதான் நினைக்கிறேன் சார். ஏன்னா வந்து கதை சொல்கிறாங்க, ஆனால் ஒவ்வொரு போலீஸும் வேறு வேறு மாதிரி இருக்காங்க. இப்போ கர்ணன் அந்த கண்ணபிரான் வேறு, இதில் அந்த மகாராஜா இந்த வரதராஜன் வேறு, இந்த படத்தில் இருக்க போலீஸ்காரர் வேறு. ஸோ ஒவ்வொரு போலீஸ்காரர் வேறு மாதிரி இருக்கிறதுனால நான் படம் கதையும் நல்லா இருக்குது. இது நான் பண்ணலன்னா இன்னொருத்தர் பண்ண போகிறாரு, நான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது நம்ம ஏன் பண்ணக்கூடாதுன்னு தோன்றது தான்.
டைரக்ட் சார், இந்த நேம் வந்து ரைட் அப்படின்னு இங்கிலீஷில் வந்திருக்கு. இது ஒருவேளை பேன் இந்தியா போகிறதுக்காக வச்சுருக்கீங்களா?
இல்லை சார், இது வந்து ரீச் ஆகணுங்கிறதுக்காக தான் சார். இந்த கேரக்டரோட ப்ளேவே அப்படி தான் இருக்கும். இந்த கேரக்டர் பண்ணது சரி அப்படிங்கிறது தான் ரைட் ஆஃப் ஜஸ்டிஸ்.
சார், கதை என்ன போலீஸ் ஸ்டேஷனை ஹைஜாக் பண்ணுறாங்களோ?
அது நீங்கள் பார்த்துட்டு சொல்லுங்கள் சார்.
இல்லை, இந்த லேப்டாப் வந்த பிறகு.
இல்லை, கொஞ்சம் பார்த்துட்டு நீங்கள் சொல்லுங்கள் சார் ப்ளீஸ்.
அக்ஷரா மேம், இதான் ஃபஸ்ட்டு மூவி. இதுக்கு வந்து அவங்க கதையை சொன்னோன்னே எப்படி சூஸ் பண்ணீங்க? அதே போல் நீங்கள் பேசும்போது இந்த டீம் வந்து யார் வந்தாலும் ரொம்ப ரெஸ்பெக்டாக பெண்களுக்கு ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்கன்னு சொல்லிட்டீங்க. இந்த படம் முடிஞ்சிருச்சு, அடுத்த படத்துக்கு போவீங்களே எப்படி?
தெரியாதுங்க, ஃப்யூச்சர் பார்க்கலாம். கண்டிப்பா நல்ல டீமா அமையும்னு நினைக்கிறேன். பார்க்கலாம்.
ஹீரோயினுக்கு ஒரு கேள்வி. சர்வையா சுதாகரனாக இருந்தவங்க திடீர்னு அக்ஷரா ரெட்டியாக மாற்றினதுக்கான காரணம் என்ன?
அஸ்ட்ராலஜில சொல்லியிருந்தாங்க. It was not right for my date of birth and everything. So அந்த ஒரு ரீசனுக்காக தான்.
பட் 2013 வந்து ரெவென்யூ இன்டெலிஜென்ஸும் சிபிஐயும் உங்கள் மேலே ஒரு கம்ப்ளைண்ட், இது கேஸ் ஒன்று ஃபைல் பண்ணாங்க.
பேர் பெருசா.
It was regarding the gold smuggling. அந்த கேஸோட நிலைமை என்னவா இருக்குது இப்போ?
இல்லைங்க, கேஸ் ஏன்
அந்த ஃபயாஸ்ன்ற ஒருத்தர் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. அவருக்கும் உங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன்லாம் இருந்துச்சு அப்படின்லாம் வந்துச்சு.
அதாங்க. அது வந்து கேஸ் என் பேர்ல கிடையாது. ஒரு ஆள் மேல கேஸ் வந்துருந்துச்சு. I gave an எனக்கு என்கொயரி பண்ணியிருந்தாங்க. இந்த மாரி ஆள் உங்களுக்கு தெரியுமா? என்ன ஏதுன்னு சொல்லிட்டு. என்கொயரி கூப்பிடும்போது நம்ம போய் சொல்லணும் இல்லைங்களா? எப்படி தெரியும்? எனக்கு ஒரு ஆள் மூலியமா தெரியும். லைக் நோ மாடலிங் பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதுதான் நடந்த விஷயம். அது வந்து என் பேர்ல கேஸ்லாம் கிடையாது.
இல்லை, இன்ட்ராகேஷன் பண்ணாங்க, சம்மன்ஸ்லாம் வந்துச்சு, அதுக்கு தான் கேட்டேன்.
இன்ட்ரோகிரேஷன் இல்ல, என்கொயரி. நெறைய வித்தியாசம் இருக்கு 2த்துக்குமே.
ஆனால் மோஸ்ட்லி படத்தை பற்றி மட்டுமே கேள்விகள் நம்ம பேசலாம். ஏன்னா படத்தை ப்ரொமோட் பண்ணுறதுக்கு தான் இங்கே நம்ம எல்லாருமே வந்திருக்கோம்.
இல்லைங்க, அதை நீங்கள் சொல்லக்கூடாதுங்க. நீங்கள் வந்தது ஆங்கர் பண்ண, நான் கேட்க வேண்டியது என்னோட கேள்வி. தப்பு இது, இந்த மாதிரி பேசக்கூடாது.
சரிண்ணே சரிண்ணே, அப்படி அப்படி சொல்ல வரல. இங்கே படத்தை பற்றி தான் ப்ரொமோட் பண்ண வந்திருக்கோம், படத்தை பற்றி பேசலாம்ங்கிறது சொல்றது.
இல்லை இல்லைங்க, அவங்கள வேற எங்கே போய் கேட்க முடியும்?
Right, okay, thank you தேங்க்யூண்ணா, thank you thank you.
நட்டி என்ன எப்பவுமே வந்து ஒரு நம்ம துறையை சார்ந்து தான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. கேமராமேன்னா கேமராமேன் ஃபேமிலிக்கு அப்படியே கேமராமேன் டீமுக்கு அப்படியே ஹெல்ப் பண்ணிட்டு போவாங்க. இயக்குனருக்கு ஹெல்ப் பண்ண காரணம் என்ன, இயக்குனருடைய புழுவர் வந்து என்ன ஒரு நன்றி கடனாக ஒரு விஷயம் சொன்னார். இத்தனை நாளாக என்னை வந்து பார்த்துட்டு இன்னும் பார்த்துட்டு இருக்காருன்ட்டு. ஏன் அந்த ஒரு பாசம்?
அப்படி இல்லை சார், எல்லாருமே மனிதர்கள் தானே சார். இப்போ நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டால் நீங்கள் எனக்கு செய்ய மாட்டீங்களா? நான் வந்து அதுக்கு ப்ரெஸ்ஸில் ஒர்க் பண்ணணுமா? அப்படி ஒரு காரணம் இல்லைல்ல. எனக்கு தெரியும் இவனை ஒரு மனிதன் இன்னொரு மனிதருக்கு உதவி பண்ண வேண்டியது நான் தலையாய கடமை சார். அது செய்கிறது வந்து சந்தோஷம் தான் எனக்கு. அந்த அப்படி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை கடவுள் கொடுத்தது, கடவுளுக்கு நன்றி.
சொல்லுங்கள் சார்.
இல்லை, பொதுவாக எல்லா படத்தோட ட்ரைலர்லேயும் பின்னாடி இன்டர்வலுக்கு அப்புறம் நடக்கிறத முன்னாடி போட்டு, முன்னாடி இருந்தது பின்னாடி போடுவாங்க. ஒரு ஏமாத்து வேலை மாதிரி பார்த்தவங்களுக்கு தெரியும். நீங்கள் எப்படி ஒரு போலீஸ் ஸ்டேஷனையே சிறை வச்சு பணைய கைதிகளை வச்சு ஒரு கதையை நீங்கள் முன்னாடி ஓப்பன் பண்ணிட்டீங்க, என்ன தைரியத்தில் செஞ்சுருக்கீங்க?
சார் எப்போவுமே வந்து சார் ஒரு போலீஸ் ஸ்டேஷன் போனாலே எல்லாத்துக்கும் ஒரு பயம் இருக்கும் சார். எந்த போலீஸை பார்த்தாலும் ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் தான் சார் இந்த கதைக்கு நமக்கு ஸ்க்ரீன் பிளேவாக அமைஞ்சது. வேற ஒன்றும் இல்லை சார். அதுதான் சார் சொல்கிறேன். அதனால தான் உங்களுக்கு இந்த படம் பார்க்கும்போது என்ஜாய் பண்ணுவீங்க, நீங்கள் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க.
நட்டி சார், நீங்கள் இந்த போலீஸ் ட்ரெஸ்ஸு கதை சொல்ல வந்தாலே அது இல்லாமல் கதை சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய பேரை அவாய்ட் பண்ணியிருக்கேன். அப்படி இருந்தும் இந்த கதையை தேர்ந்தெடுக்கிறதுக்கு என்ன காரணம்
சார்? அது ஒரு கதைக்களம் சார். அது ஒரு விஷயத்தை சொல்லுது சார். நான் பேசும்போதே கூட சொன்னேன். அதாவது சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, அவங்க குழந்தைங்க மேலே ரொம்ப அதிக பாசம் வச்சுக்கிறாங்க. என்னென்னா எனக்கு வாழ்க்கையில் என்னெல்லாம் கிடைக்கல என் பிள்ளைக்கு அது கிடைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த அந்த அன்பு நம்ம அந்த சுதந்திரம் நம்ம அவங்களுக்கு கொடுத்து தான் ஆகணும், அது நம்மளோட கடமை. ஆனால் அது கட்டுப்பாடற்ற சுதந்திரமாக மாறும்போது பல ஆபத்துகளுக்கு வழிவகுக்குது. அது நடக்கிறக்கூடாது அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயத்த ஒரு த்ரில்லர் மூலமாக இந்த ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் இந்த கதை நான் உடனே சரின்னு சொன்னேன் சார். ஏன்னா இது வந்து it's a must film to be seen sir. ஏன்னா இன்னைக்கு சொசைட்டியில் இருக்க ப்ராப்ளம் இருக்கு இல்லையா, அது அதில் தெரியுது. ஸோ அதனால் அதை நம்ம திருத்திக்கிறதுக்கான வாய்ப்பு நமக்கு அது கிடைக்கும் நம்புகிறேன் சார்.
நிறைய இனிமேல் அடுத்தது நிறைய பண்ணுவீங்களா சார்? இது காக்கி சட்டை.
அது என்ன இப்போ எந்த ரோல் வந்தாலும் பண்ணலாம் சார். அது ஒன்றும் தப்பே இல்லை சார். அது போலீஸாக கூட இருக்கலாம், ஆட்டோ ஓட்டுறவங்களா இருக்கலாம், என்ன வேணா இருக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே.
ஆனால் அது அந்த கதைக்களமும் அந்த கதாபாத்திரமும் அதுக்கான ஜஸ்டிஃபிகேஷனை கரெக்டாக கொடுக்கும்போது நம்ம பண்ணுறதுல வந்து நல்லது தானே சார், தப்பு இல்லையே.
அப்போ சார் அவங்க மேடம் மேடம் இங்கே
மேடம்
ஆ சார்.
நீங்கள் வந்து பெஸ்ட் சவுத் இந்தியா இருந்து உங்களுக்கு தெரியும்.
ஆமாம் சார். ஆ சார்.
நீங்கள் வந்து இவ்வளோ காலம் எவ்வளோ நாளுக்கு அப்புறம் இவ்வளோ போராட்டத்துக்கு அப்புறம் இந்த இவ்வளோ லேட்டானதுக்கு காரணம் என்ன?
இல்லை சார், ஃபர்ஸ்ட் வந்து ஸ்டடீஸ் முடிக்கணும்னு சொல்லி அம்மா இது பண்ணியிருந்தாங்க. ஸோ ஸ்டடீஸ் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பிக் பாஸ், அதுக்கப்புறம் வந்து பியூட்டி பேஜன்ஸ், மூணு பியூட்டி பேஜன்ஸ் வின் பண்ணியிருக்கேன், நேஷ்னல் லெவல், இன்டர்நேஷ்னல் லெவல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பிக் பாஸ் போயிருந்தேன். பிக் பாஸ்லேருந்து வெளியில் வந்த உடனே அம்மாவுக்கு வந்துட்டு, வந்த உடனே இல்லை, பிக் பாஸ் போயிருக்கும் போது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை. வந்த பிறகு she was hospitalise. எனக்கு வந்து அந்த டைம் அவங்க கூட டெடிகேட் பண்ணுறது ரொம்ப முக்கியமாக பட்டுச்சு. அண்ட் இன்னும் எனக்கு டைம் கிடச்சிருந்தா நான் அம்மா கூடயே இருந்திருப்பேன். எனக்கு ஒர்க் எல்லாம் பெரிய இம்பார்ட்டன்ட்லாம் கிடையாது. ஸோ நான் அதுக்கப்புறம் அம்மா இல்லாதப்போ கூட வந்துட்டு ஓகே அம்மா இல்லை, என்னால் இதை ஹேண்டில் பண்ண முடியுமா, இதுக்கு மேலே வேண்டாம், இண்டஸ்ட்ரியே வேண்டாம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன் நான். தென் I felt that எங்கள் அம்மா தான் இந்த மூவி வந்துட்டு அவங்க ஆர்கனைஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி டீம் எனக்கு அமைச்சு கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி எனக்கு தோணுச்சு. அதனால தான் இது பண்ணேன். Thank you sir.
Madam, heroine madam, நீங்கள் நியூமராலஜி, நேமாலஜி, அஸ்ட்ராலஜி தான் சொன்னீங்க நேம் மாற்றிக்கிட்டதுக்கு. அந்த நேம் வந்து அக்ஷரான்ற பேர் நல்லா தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கு அழகுரா அப்படின்னு கூட பேர் வைக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கீங்க.
Thank you, thank you, thank you so much.
வாழ்த்துக்கள்.
நட்டினே உங்களுக்கு
பதிவு பண்ணிட்டார் அண்ணன்.
அண்ணா, நீங்கள் வந்து பாலிவுட்டில் இப்போ வந்து கேமராமேனாக வந்து நிறைய பேர் தேடின்னு இருக்காங்க.
ஆமாம்,
இப்போ நீங்கள் வந்து ஹீரோவாக தான் நடிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி தமிழ்நாட்டிலே இருக்கீங்க, சரிங்களா?
சரி.
இப்போ வந்து அங்கே கூப்பிட்டாங்கன்னா, பெரிய ஆக்டர் கூப்பிட்டாங்கன்னா போய் ஒர்க் பண்ணுறதுக்கு சான்சஸ் உண்டா? இல்லை அஜித் சாருக்கு ஒர்க் பண்ண சான்சஸ் உண்டா?
இல்லை சார், கண்டிப்பாக சான்சஸ் உண்டு சார். அது எப்படி சார், நல்ல கதையாக இருக்குது, அதே இடத்துல பெரிய ஆர்டிஸ்ட் கூப்பிட்றாங்க, நம்ம கேட்குற எக்யூப்மெண்ட் இதெல்லாம் கொடுப்பாங்க, நம்மளோட தொழிலை காமிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கும் இல்லையா? கண்டிப்பாக நான் அதை பண்ணி தருவேன் சார். இப்போ கூட நடு நடுவில் ஆட் ஃபிலிம்ஸ் போய் பண்ணி கொடுத்து தான் சார் வந்துட்டு இருக்கேன். ஃபீச்சர் ஃபில்மாக நான் கமிட் பண்ணல. ஏன்னா ஃபீச்சர் ஃபில்மாக கமிட் பண்ணால் குறைஞ்சது 1.5 வருஷம் நான் அதுக்கு கொடுக்க வேண்டி வரும். ஸோ அந்த அந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குது. ரெண்டாவது, சில கதைகள் எனக்கு சரியாக படலை, இது சரியாக ஆகுமா ஆகாதான்னு டவுட் இருந்தது. அதனால நான் அதை அவாய்ட் பண்ணாமல் அவாய்ட் பண்ணி வச்சிருக்கேன் சார்.
அப்புறம் காக்கி சட்டை போட்டாவே உங்களுக்கு ஹீரோயின் கிடைக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய படத்தில் ஹீரோயின் போட மாட்டாங்க. இதில் வந்து உங்களுக்கு எப்படி இருக்குது ஹீரோயினோட?
இதுலேயும் எனக்கு ஹீரோயின் கிடையாது சார். இதில் என்ன சார் இருக்குது?
இதுலேயும் இல்லையா?
ஹீரோயின் கதை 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 டிமாண்ட் பண்ணால் தானே சார் ஹீரோயின் அதில் வருவாங்க. அதனால அது ஒன்றும் பெரிய, அது ஒரு கஷ்டமாகவும் தெரியல, அது ஒரு இதுவாகவும் இல்லை எனக்கு.
டைரக்ட் சார்,
சொல்லுங்கண்ணே.
இங்கே கோடம்பாக்கம் சாலிகிராமத்திலேயே எக்கச்சக்கமாக நடிக்கணும் அப்படின்னு ஆசையில் நிறைய பேர் சுற்றிட்டு இருக்காங்க. ஆனால் இவங்கள ஒரு ஆர்டிஸ்டோட பசங்களை எப்படி நீங்கள் சூஸ் பண்ணுறீங்க?
அது வந்து கண்டிப்பாக கொடுப்பேன் சார்.
அவங்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்கலாம்ல.
நெக்ஸ்ட் படத்தில் கண்டிப்பாக கொடுத்துருவேன் சார்.